கொஞ்சம் எங்களுடைய தமிழ் பேரினத்தின் வீரமிகுந்த வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய வழித்தடமாக இருக்கின்ற எங்களுடைய வீர பெரும்பாட்டனார் அழகு அவர்களுடைய நினைவை நாளில் தமிழர் மரபு தினத்தை கொண்டாடுவதில்லை அவர்கள் நினைவு நிறைத்தான் போற்றுவோம் ஆனால் வரலாற்றில் எங்களுக்கு கெடுவாய்ப்பாக எங்களுடைய பாட்டன்கள் திறன் அழகு முத்துக்கோன்றவர்களுடைய மறைவினால் என்று வரலாற்று குறிப்பு குறிப்பில்லாததனால் அவருடைய பிறந்த தினத்தையே தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் நாங்கள் கொண்டாடுகிறோம் அதிலே இன்று எங்களுடைய பாட்டனார் அழகுமுத்துக்கோனுடைய பிறந்த தினம் என்று இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கிற போது வெள்ளைய ஆதிக்கத்தின் கீழே கிடக்கிற போது என் அன்னை நிலத்தில் ஒருபடி மன்னன் கூட மண்ணை கூட ஊராணி எடுத்துவிடக்கூடாது என் தாய் நிலம் ஒருத்தருக்கு அடிமைப்பட்டு விடக்கூடாது என்கிற நோக்கத்திலே அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது அடிமை வாழ்வி சாவு மேலானது நாம் சரணடைந்து வாழ்வதை விட சண்டை மேன்மையானது என்ற நோக்கத்தை முன்வைத்து பீரங்கி துப்பாக்கிகளை எதிர்த்து வாழையும் பாய்ந்து வீரப்போர் புரிந்த மறவர்களில் எங்களுடைய வீரபாட்டினால் சார் அழகுமுத்துக்கோள் மிகவும் முதன்மையானவர் உன்னுடைய துப்பாக்கியின் தோட்டா என்னுடைய ஆட்டு புழுக்கைக்கு சமம் என்று கட்சித்தவர் கை விளங்கிட்டு காலிலும் கையிலும் விளங்கிட்டு கைது பண்ணி வச்சிருக்கிறபோது எதிரிகளை நோக்கி கேட்டார் நாங்கள் தோற்றாலும் வரலாறு எங்களுக்கு வீர மரவர்கள் என்றுதான் வரலாறு பதிவு செய்யும் ஆனால் வென்றாலும் உங்களை ரோகிகள் என்றுதான் பதில் செய்யும் பதிவு செய்யும் என்று பதிவு செய்தார் அதுபோல வரலாற்றில் வீர பெரும் வரலாக வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னுடைய பாட்டனார் அழகுமுத்து கொண்டவர்களுடைய நினைவை போற்றுவதில் தமிழ் மக்கள் நாங்கள் பெருமை அடைகிறோம் பெருமை மிக்க புகழ் மிக்க எங்கள் வீர பெரும் பாட்டனார் அழகுமுத்து நாங்கள் பெருமிதத்தோடு எங்கள் வீர வணக்கத்தை செலுத்துவதில் து போல அவரு அவங்க ஊரில் அடுத்த வாரம் கொடை வருது அதுக்கு போய் கொஞ்சம் ஊர் பாத்து வரலான்னு போனார் அது எனக்கிட்ட கேட்கக்கூடாது நீங்கள் தான் ஊடக விழாவில் தான் போய் எங்கள் கள்ளச்சாரன் முப்பத்தி ஒரு நாளில் நூறு மூணு கொலை நடந்திருக்கு தம்பி ஆங்க படுகொலைக்கு தான் அந்த கொலையை வெளியில் தெரியுது ஒரு அறியப்பட்ட தலைவர் சாகும்போது தான் அவங்களுக்கு தெரியுது எண்பத்தி மூணு மரணம் அதுக்கு முன்னாடி இத்தொம்பது மரணம் மரக்கணத்தில் இங்கே கள்ள கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் சாவு இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் விற்கிற வண்டியில நேற்று கலாச்சாரம் குடிச்சு பல பேர் மருத்துவமனை கேட்டா இருந்து வந்துருங்க வெக்கமா இல்ல உங்களுக்கு அத்தனை இடத்துல சோதனை சாவடி போடுறீங்க எங்க வண்டியெல்லாம் இருந்து வரும்போது திறந்து பார்க்கறாங்க எப்படி சாராயம் வருது கலாச்சாரம் எப்படி வருது உங்களுக்கு காத்துல பறந்து வந்துரு கடத்தி விக்கிறவங்க நீங்க கொலைகாரர்கள் கொலைகாரர்கள்

யார் தக்கம் செய்யா அதிகாரம் வந்த உடன உங்களுக்கு புனிதம் கட்டியிருக்கீங்க செஞ்சால் மறந்து போயிருமா இந்த நாட்டில் தமிழர் வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் தீ ஆட்சியின் தொடக்கம் தீ அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்காந்த பிறகு தான் வராலும் முடியுமா வேற நீங்க அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாற்றை எடுத்து பாருங்க எவ்வளவு நாகரிகம் எவ்வளவு கண்ணியம் இவர் வந்த பிறகு நடந்தத பாருங்க அதுக்கு பிறகுதான் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை அவதூறு பேச்சுகள் அநாகரிக அரசியல் சாராயம் இதுல எப்ப வந்தது முன்னாள் முதல்வர பேசவே கூடாதா பேசவே கூடாதா உங்க கட்சிக்காரங்க உங்க வாடகை வாய்ப்புகள் நீங்க எல்லாம்

சேக்கு சொல்லி உள்ளைக்கு கொண்டாசோல போட்டது இதே வர்ண ஐபிஎஸ் தான் இப்போ அவர் கைது நீங்க கொண்டு வரணும் வர்ண ஐபிஎஸ் தான் 얘ெல்லாம் மரந்துரும் நீங்க அப்படியே அவர் அவர் எதில ஆடுறாரு சர்வீஸ் என்ன நீங்க ஒரே ரத்தீஷ் அவருடைய தம்பி அவங்க ரெண்டு பேரும் அதிக அதுல இருக்கனால எதா இருந்தாலும் ரத்தீஷ் தான் நிர்வாகம் அவர் தான் அவர் தான் அதிகாரி பணிய மறுத்துவாரு பணியிடம் மாற்றுவாரு எல்லாரும் அதனால மேலிட அழுத்தம் மேலிட அழுத்தம் மேலிடம் எத்தனை நாள் நீங்க

அதே தானே நான் பேச வேண்டியது நீங்க அதான் கேக்குறேன் எனக்கு கைது பண்ணுங்க இப்படி ஒரு ஆளை பத்திரிக்கல நீ கைது பண்ணி உள்ள வைங்க பேசுறதுக்கெல்லாமா கைதுங்க நீங்க பேசுறதுக்கெல்லாம் கைதா நீங்க ஒண்ணு கேட்கற சவுக்கு சங்கர் பேசினார் அது அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் வைக்கல ஒரு மாசம் வைக்கல எவ்வளவு நாள் சரி ஃபெலிக்ஸ் என்ன பண்ணாரு டெல்லியில் இருக்கிற பெலிக்ஸோடைய அலைபேசியை ஒட்டு கேட்டு டெல்லியில் இருக்காருன்னு போய் கைது பண்ணி உள்ள கொண்டு வர தெரியுது இங்கே கள்ளச்சாரம் வைக்கிறான்னு தெரியாது இவ்வளவு பேர் ஒரு வருஷமா திட்டமிட்டு ஆம்ஸ் அங்கே கொல்ல போறாங்கிறது ஒட்டு கேட்க தெரியாது தெரியாதுல்ல நான் எங்கள் ஆத்தாவுக்கு அரணியூரில் பேசுனேன்னு அது ஒட்டு கேட்க தெரியும் டெல்லியிலும் கேட்க தெரியும் இங்கே எங்கே கேட்க தெரியும் சீமான் யாரோட என்னென்ன பேசுறாங்க பதிவு பண்ண தெரியும் இந்த வேலை நூத்தி முப்பத்தி மூணு கொலை நடந்த முப்பத்தோரு நாள் கண்டுபிடிக்க முடியும் பதினோரு ஏன் அதாவது நீங்க இனி புதிதாக ஒன்றை தொடங்க முடியாது இருக்கிறது விரிவாக்கம் செய்து கொள்ளலாம்னு ஒப்பந்தம் போட்டு அதிக அதானிக்கு கொடுத்தது ஐயா தான் ஐயா கருணாநிதி அவர்கள் தான் ஏற்கனவே ஏற்கனவே நமக்கு இருக்கிற தாத்தா கார் நம்ம பாட்டனார் வா ஊசி பேர்ல இருக்கிற துறைமுகங்கள்ல வேலை நடக்கல புள்ளி விவரத்தோட நான் சொல்கிறேன் ஐம்பது விழுக்காடு அறுபது விழுக்காடு நாற்பது விழுக்காடு தான் வேலை நடக்குது எந்த சரக்கும் ஏ போகாமல் இல்லாத போது ஆயிரத்தி நூற்றி பதினோரு ஆட்டுப்பள்ளியில் கடல்ல தரையில் இதில் ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இந்த கட்ட வேண்டிய தேவை என்ன துறைமுகம் ஏர்போர்ட் ஆதாக்கு அப்புறம் நாடு என்ன செய்யும் இலிங்கத்தில் துறை கட்டுவார் ஏற்கனவே இருக்கிற துறைமுகங்களில் என்ன பிரச்சனை இந்த துறைமுகத்தில் தனியார் முதலாளிக்கு வேலை வரணும் நீங்கள் சாகர் மாலா திட்டத்தை கொண்டு வரும் வானூர்தி போக்குவரத்து தொடர்வண்டி போக்குவரத்து போக்குவரத்து எல்லாத்தையும் கொண்டு போய் கடல் கப்பல் போடு அந்த கப்பல் போக்குவரத்து தகுத இப்ப இப்போ யாருது யாருக்காது நடந்து முடிஞ்சிருக்கு யாருக்கு தலைவரை தெரி செஞ்சிருக்கீங்களோ தரகர தெரு செஞ்சு முதலாளிகள் செய்ய நாட்டின் வழியின் வளர்ச்சி தேசத்தின் வளர்ச்சியின் கட்டப்படி ஒரு கேடுவாள் கொள்கை இந்த நாட்டு எனக்கு இத்தனை கோடி மக்கள் வாழ்க ஐந்து முதலாளிகளின் வீடபடி எப்படி இது நல்கிறவரை நீ அத நாட்டு இந்த அதான் காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிட்டும் கொற்றலை ஆத்தலை ஆறு சென்னை நீர் ஓடி போய் அந்த முகத்துவாரத்தில் போய் கடலுக்குள்ள கலக்கிற இடத்துல மதில்ட்டி அதான் நீ எழுப்பியிருக்காரா இல்லையா உள்ள இடத்துல சுவரை கட்டி எழுப்பிட்டா திருப்பி உள்ளதானே வரும் அப்புறம் வெள்ள வெள்ளத்தில் மிதக்கிறோம்னா அந்த சுவரை இடிச்சு தகத கடல்ல என்ன ஒரு ஃபிளைட் கிடையாது ஏர்போர்ட்ல ஒன்னு தவிர அதுல ஏர்போர்ட் கட்டணும் எதிர்காரம் பேசுவானா ஏய் இருக்கிறத பறக்க பர்மால கம்ப்ரஷன் வந்து பாக்கலாம் பார்க்கலாம் போலாம் இவ்வளவுதான் அதெல்லாம் எட்டு வீலச்சால போட்டு கட்டுங்கள நான் தான் சொல்றனே கட்டி காட்டுங்க ஒரு வருஷம் தானே கட்டுங்க கட்டி காப்போம் அது மாதிரி பைட்கறதுன்னே எதாவது உண்டா எல்லா அந்த மாம அந்த அவர் அந்த காவல் துறை சம்பந்த இருக்க ஒரு தர சனியிடமيكا ஒரு பணியிடம் இதனால ஊர போட்டு காத்துناங்க தம்பி

அந்த பகுதியில் இருக்க பகுதியில் இருக்க உங்க சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பார்வை அவங்களே பார்ப்போம் சும்மா பழிகடா காவல்துறை அதிகாரிகள இவங்களுக்கு தெரியாம காவல்துறை அதிகாரிகளுக்கு காவல்துறை அதிகாரிகள் கண்டுக்கிறாம இருக்காங்க மேலிடா மேலிட பள்ளி துரைமுருகன் கைது என்னங்கன்னு கேட்டா மேலிடத்துல இருந்து அழுத்த அந்த மேலிடம் யாரு தம்பி உதயினது